மதுரை செல்லம்பட்டி அருகே கோவிலாங்குளம் ஊராட்சியில் தெருக்களில் கழிவு நீர் மற்றும் குப்பைகள் தேங்குவதால் சுகாதார கேடு ஏற்பட்டு தொற்றுநோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும். பலமுறை புகார் அளித்தும் ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி அருகே கோவிலாங்குளம் ஊராட்சியில். செல்லப்பட்டியில் இருந்து விக்கிரமங்கலம் செல்லும் சாலையில் உள்ள ஆதிதிராவிடர் காலனி பகுதியில் சுமார் நூறு க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் பல மாதங்களாக தெருக்களில் கழிவு நீர் தேங்கி வெளியேற முடியாமல் இருப்பதாகவும். மேலும் ஊராட்சி சார்பில் குப்பைகள் அல்லாததால் ஆங்காகே குப்பைகள் தேங்கி சுகாதார கேடு ஏற்பட்டு வருவதாகவும். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு டெங்கு மலேரியா போன்ற காய்ச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அடுத்தடுத்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோவிலாங்குளம் ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். கோவிலாங்குளம் ஊராட்சியில் போதிய துப்புரவு பணியாளர்கள் இல்லாததால் ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தேங்கும் குப்பைகளை அள்ள முடியாமல் மாத கணக்கில் குப்பைகள் ஆங்காங்கே தேங்கி கிடப்பதாக கூறுகின்றனர். செல்லம்பட்டி யூனியன் அலுவலகம் அருகிலேயே இந்த அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் இந்த பகுதி பட்டியலின பொதுமக்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் எங்கள் பகுதியில் மட்டும் இதுபோன்ற சுகாதார கேடு ஏற்பட்டு இருப்பதாகவும். ஆகையால் செல்லம்பட்டி யூனியன் அதிகாரிகள் மற்றும் கோவிலாங்குளம் ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதியில் தேங்கிய குப்பைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தெருக்களில் தேங்கி கிடக்கும் கழிவு நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஆற்றுக்கால் தண்ணி வருது. அதுக்கு வாய்க்கால் கட்டணும்.
பாம்பு பல்லி ராத்திரியில் வந்துடுது.
இப்போ எல்லாமே நாலு வசதி வருது. எங்களால் தப்பி பொழைக்கிறோம்.
ஆமாம், பூச்சி வட்டம் நிறையா வருது.
ஒரு நாளைக்கு பூச்சி போட்டாலும் வருது.
வருது,
லைட் இல்லை.
ஆமாம்
காய்ச்சல் வருது. இது என்னன்னு வந்து நடவடிக்கை
பாம்பு ஒரு நாளைக்கு நைட்டில் தண்ணி தெரியுது.
ஆமாம்.
குப்பை குப்பை தீயை பற்றி விட்டா சின்ன பிள்ளைகளுக்கு மூச்சு திணறல் வருது.
குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் சொல்லப்போனால்.
எங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுத்தா போதும். இது இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக கிடக்கு. ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் இருக்குது.
இல்லை, அது மாதம் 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 அள்ளுவாங்களே அவங்க.
மாதம் மாதம் அள்ளுறாங்க, மாதம் மாதம் அள்ள மாட்டாங்க. தீயை பற்றி விட்டு போயிடுறாங்க. தீயை பற்றி விட்டு பாம்பு வள்ளிலாம் வந்தது. ஒரு நாளைக்கு அஞ்சு பாம்பு அடிக்கிறான். நான் அங்கிட்டலாம் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக இருக்கும்.
இது கோயிலாங்குளத்து, இது வந்து செல்லம்பட்டி கோயிலாங்குளத்து பஞ்சாயத்து. இந்த ரோட்ல இருந்து இங்கிட்டு கிழவரம் வந்து இப்போ செல்லம்பட்டி பஞ்சாயத்து, மேற்கு வந்து வா வாலாந்தூர் பஞ்சாயத்து.
கோயிலாங்குளம்
வாலாந்தூர் பஞ்சாயத்துக்காரங்க தான் வந்து குப்பையை வந்து சுத்தப்படுத்தி அள்ளிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே இந்த உள்ள உங்கள் ஏரியா வந்து ஒரு நாள் கூட வந்து எடுக்க கிடையாது. வா வாக்குற வா
கோயிலாங்குளம் பஞ்சாயத்து எதுவும் எடுக்கல.
குப்பை வாங்க மாட்றாங்கன்னு சொல்லுங்க.
குப்பை
குப்பை வாங்க
குப்பை வந்து வாங்க மாட்டாங்கன்னு அதையும் சொல்லுங்க.
இந்த ரோடு வசதி வந்து மா பாம்புக்குள்ளேயும் பல்லிக்குள்ளேயும் கிடக்குறான், சுத்தம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து காய்ச்சல் வருது, தீய பொருத்தி விட்டுறாங்க, குப்பையில் வந்து மூச்சு திணறல் வருது.
பார்த்து.
அதை வந்து என்ன நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
ஆமாம்.
வாங்க பேசுங்க பேசுங்க.
நாங்களும் இங்கே ஒரு
ஒரு
உங்களை மாதிரி ஆளு பேச பேச எங்களுக்கு
ஒரு ஆயிரம் பேர் இருப்போம்.
நாற்பது நாற்பது காலனி
விடிவு பிறக்கும்.
இந்த காலனியில் வந்து நாற்பது வீடு இருக்கும், நாற்பது ஐம்பது வீடு இருக்கும்.
இருக்குது இதில். நாற்பது ஐம்பது வீடு இருக்குது.
ஆனால் ஊருக்குள்ளேருந்து சனம் வந்து குப்பையை போட்டு போகுது.
குப்பை போடுறாங்க காலனி மக்கள்.
அந்த காலனி மக்கள் தான்.
மூணு சாதி, எல்லா சாதியும் ஒரே சாதி பூரா காலனி.
இல்லைம்மா, எத்தனை சாதி இருந்து போதுமா? நீங்கள் சொல்லுங்கம்மா. இந்த யூனியன் ஆஃபீஸ் இருந்துமே
ஆமாம்.
பாம்பு வந்துக்குருக்குண்ணே,
ஆ
ஒன்னா அடுத்து ஏதாவது ஒரு
பாம்பு வந்துருக்கு. நேற்றுலாம் பா பாம்பு வந்து வீட்டுக்கு வந்து பாம்பு வந்து அடிச்சுக்கிருக்கான்.
இல்லை கூட்டு போகமுடா.
ஆ.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.